அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி இரவு வருது. 8:20 மணிக்கு தொடங்கி நாளை இரவு 9:13 வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி வருது. அதாவது இந்த பஞ்சமி நாளில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது இனி நீங்கள் வாழ்நாள் முழுவதும் யாரிடமும் கடன் வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கடனை தீர்த்து பெரும் செல்வம் அடையக்கூடிய அற்புதமான மந்திரத்தை இன்று பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்றாலே நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தேய்ந்து போவது போல் உங்கள் வாழ்க்கையில இருந்து விலகி போயிடும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி அன்று என்ன வழிபாடு பண்ணணும், எந்த தீபம் ஏற்றணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்ற வீடியோவை நான் இன்னைக்கு மாலை நேரத்தில் 3 மணிக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு தீபத்தை ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த தீபத்தில் 3 முக்கியமான பொருட்களை போட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக 9 நாட்களுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்று பஞ்சமி என்று வராகி அன்னையிடம் இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் முடிஞ்சது ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கடன்களும் நீங்கி பெரும் செல்வம் அடையக்கூடிய அற்புதமான மந்திரம். இதை எப்போ வேண்டுமென்றாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் வந்து வராகி அன்னையோடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை மனதார நீங்கள் வந்து சொல்லுங்கள். இப்படி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது யாருடைய தயவும் இல்லாமல் உங்களுடைய சுய முயற்சியாலே உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யக்கூடிய துணிச்சலையும் அதற்கான செல்வத்தையும் நிச்சயம் அந்த வராகி அன்னை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வறுமையாக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, தினமும் இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமை விலகும், பெரும் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை டெய்லியுமே சொல்லிட்டு வாங்க.
அதுவும் தேய்பிறை பஞ்சமி என்று இந்த மந்திரத்தை சொல்வது அதீத பலன் தரக்கூடியது. இன்றிலிருந்து தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது நிச்சயமாக கோடி கடனாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும் செல்வம் சேரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம கடன் பிரச்சனையால் எத்தனை பேரிடம் அவமானப்பட்டிருப்போம், எத்தனை இடத்துல அசிங்கப்பட்டிருப்போம். நம்ம வாழ்க்கையில் இந்த ஒரு இயலாமையை நம்மளிடம் இருந்து நீக்கி நம் வாழ்க்கையில் கடன் என்பதே நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்காமல் நமக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே பணவரவை அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான மகாமந்திரம். யாரெல்லாம் கடன் கழுத்தை நெரிக்கிறது, வறுமையாக இருக்குது, வீட்டில் ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குது, கடனால் அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இந்த மந்திரத்தை டெய்லியுமே காலையில் ஒரு 10 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் முழுவதும் தீரும், வறுமையும் விலகும், உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.